இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது மீண்டும் வந்து ஒரு ஆபத்தான தாக்குதலை மறுபடியும் ரஃபால வந்து இஸ்ரேல் செஞ்சிருக்காங்க. அதை பற்றிய தகவல் வந்திருக்குது. அதுலேயும் வந்து கதையை முடிச்சிருங்க, இன்னும் ஏன் தாமதிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஏவுகணையிலே கையெழுத்தை போட்டு இஸ்ரேலுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. அதை பற்றிய தகவல்லாம் வந்திருக்குது. இஸ்ரேல் தரப்புல இருந்து ஹமாஸ் பேசியதாக கூறி ஆடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. இனி அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதோடு சேர்ந்து அதோடு சேர்ந்து ஜெர்மனியும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க துணைக்கு கூப்பிட்டுட்டு இருக்காங்க ஹமாஸை எதிர்க்கிறதுக்காக. இது அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடந்த வீடியோலயே பார்த்தோம், ரஃபால இருக்கக்கூடிய பிரச்சனை இப்ப வந்து இன்னும் அதிகமாக்கப்பட்டிருக்கு. அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆடியோலாம் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு சர்வதேசமே உற்று நோக்கி கொண்டிருக்கு. முதல்ல நம்ம என்ன சொன்னோம், நேற்றைய தினம் வந்து ரஃபால தாக்குதல் செய்யப்பட்டு அந்த இடத்துல நாற்பத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க. அது இன்னைக்கு எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எப்படி வந்து இஸ்ரேல் இப்படி ஒரு இனப்படுகொலை செய்யலாம், அங்க பொதுமக்கள் தானே இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட வந்து இறந்து கிடக்குறாங்களே, தலையே இல்லாம இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இப்ப எல்லா பக்கமுமே ஆர்ப்பாட்டம் என்ன ஆயிட்டு இருக்கு, வலுவாயிட்டு இருக்குது. யூரோப் யூனியன்ல இருந்து எல்லாம் பார்த்தா அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்ட்ரிக்டா வந்து அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க யூரோப்ல எல்லாம் வந்து பார்த்தா முக்கியமாக அங்க வந்து மக்கள் எல்லாம் வந்து வீதியிலே குதிச்சு ஆர்ப்பாட்டம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல இவங்க அடங்கி இருப்பாங்களா திருந்தி இருப்பாங்களான்னு பார்த்தா மறுபடியும் இன்னைக்கு இரண்டு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. நீங்க என்ன சொல்றது, நாங்க என்ன கண்டுக்கிறது, யாரோ என்னமோ சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் இஸ்ரேல் வந்து இப்ப ரெண்டு தாக்குதல் செஞ்சிருக்கு. செஞ்சுட்டு எந்த ஒரு அழிவும் ஏற்படலைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க வந்து பார்த்தா இருபதுக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருக்கிறதாக பாலஸ்தீன அமைப்புல இருந்து தகவல் வருது. இதை நம்ம என்ன சொல்றது, இப்பதான் வந்து அங்க வெந்து சுடுகாடா இருந்துச்சு, மறுபடியும் வந்து தாக்குதல் செய்து அதுலயும் இருபது பேர் இறந்திருக்காங்கன்னா ஒரு முடிவோட தான் வந்து இஸ்ரேல் இறங்கி இருக்கு. உலகமே எதிர்த்தாலும் சரி, பொருளாதார தடை வந்தாலும் சரி, நாங்க ரஃபாவை ஒரு வழி பண்ணாம விட மாட்டோம்ட்டு. முதல் தடவை என்ன சொன்னாங்க இவங்க தாக்குதல் செஞ்சதுக்கு, அங்க இரண்டு சீனியர் ஆபீசர்ஸ் வந்து ஹமாஸை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்காகத்தான் நாங்க என்ன பண்றோம் தாக்குதல் நடத்துறோம்னு சொன்னாங்களா. இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த இரண்டு பேர்த்தோடைய போட்டோ வெளியே விட்டுட்டு இவங்க தான் அந்த ரெண்டு பேரு, இவங்களதான் அழிக்கிறதுக்காக நாங்க பண்ணோம், நாங்க இவங்களை அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்து. இது வந்து பார்த்தா ஹமாஸ் தரப்புல இருந்து உறுதி செஞ்சாங்களான்னா கிடையாது, அந்த ரெண்டு பேர்த்துக்காக தான் நாங்க தாக்குதல் செஞ்சோம், அந்த ரெண்டு பேர் வந்து இறந்துட்டாங்க. அதே சமயத்துல இன்னொரு காரணம் சொல்லியிருந்தாங்க, அந்த ரெண்டு பேர்த்துக்காக நாங்க குறி வச்சாலும் கூட நாங்க பயன்படுத்தின ஏவுகணைனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் இறக்கல, எங்களுடைய ஏவுகணை வந்து என்னவாமா மிகவுமே வந்து சின்ன தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணை தான், அது துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணைங்கிறதுனால அது வந்து இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. அது விழுந்த இடம் எந்த இடமா இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஆயுத கிடங்காக இருந்துச்சு. அதாவது வெடிப்பொருள்லாம் வச்சிருப்பாங்களே அந்த இடம் ரஃபால அந்த கூட்டத்துல அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, வெடிப்பொருள்லாம் வச்சுட்டு அந்த இரண்டு லீடர்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய கூற்றாக இருக்கு. அங்கதான் அவங்க மீட்டிங் போடுவாங்களாமா ரகசியமா, அதை தான் இவங்க வந்து கேட்டுட்டாங்களாமா. கேட்டுட்டுதான் வந்து என்ன பண்றாங்களாமா அங்க தாக்குதல் பண்ணியிருக்காங்களாமா. கவனிச்சோம் நாங்க, நாங்க நல்லா கவனிச்சுதான் தாக்குதல் பண்ணோம். அங்கதான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க ஆயுதத்தை வச்சிருந்தாங்க. அந்த ஆயுத கிடங்கு அந்த வெடிமருந்து இருக்குல்ல, அது வெடிச்சு அது தீப்பற்றி தான் எரிஞ்சாங்க. எங்களுடைய ஏவுகணை தாக்குதல்ன்ட்டு நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப இன்னைக்கு இஸ்ரேல் சொல்லியிருக்கு. சொன்ன கையோட ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க ஐடிஎஃப் தரப்புல இருந்தே. நீங்க அவங்களுடைய வெப்சைட்ல போய் பார்த்தாவே தெரியும், அதுல அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா, இது வந்து இரண்டு ஹமாஸ் ஆட்கள் வந்து பேசிக்கக்கூடிய தகவல் தான், இதை நீங்க கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிலீஸ் பண்றாங்க. அப்ப ஒருத்தர் வந்து கேட்கிறாரு போன்ல, இது எல்லாமே உண்மையிலுமே நம்மளோடதா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, நம்மளுடைய ஆயுத கிடங்குல தான் இருந்தது, இதை வந்து யூதம் போட்ட குண்டுனால இதெல்லாம் வெடிச்சிருச்சு, அதனாலதான் மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் தான் ஹமாஸ் மறுப்பாங்க. இன்னைக்குதான் இந்த விஷயம் எல்லாம் வெளியே வந்திருக்கு. இனி வந்து அதை பத்தி பேசுவாங்க, சர்வதேசமே வந்து அதை விசாரிப்பாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து தகவல் வெளியே வரும். ஆனாலும் இன்னைக்கு இஸ்ரேலை யாராவது நம்புறாங்களான்னு கேட்டா எல்லாரையும் விட்டுறலாம். சிஎன்என் அறிவிச்சிருக்காங்க. என்னன்னு அறிவிச்சிருக்காங்க? அவங்க சொல்ற மாதிரி அந்த இடத்துல ஆயுத கிடங்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இருந்ததற்கான ஆதாரமும் இல்லைன்னு சொல்லிட்டு வேற யாரும் இல்லை, சிஎன்என்னையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. சிஎன்என்லாம் பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா யாருக்கு சப்போர்ட்? இஸ்ரேலுக்கு சப்போர்ட். ஹமாஸுக்கு எதிராக புரளியை கிளப்பினவங்களே அவங்கதான். ஆனா இன்னைக்கு அவங்களே சொல்றாங்க அதுக்கு வந்து எந்த வாய்ப்பும் இல்லை. அதே மாதிரி அந்த இரண்டு பேர் அங்க மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்களே, அதற்கும் அங்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரஃபா அப்படிங்கிறது அங்க வந்து பதினாலு லட்சம் மக்கள் இருக்காங்க, கண்ணு கிட்ட தூரம் வரை கூடாரமாக இருந்துட்டு இருக்கு. அதுல ஒரு நடு பகுதியில இருந்து நாங்க என்ன பண்ணோம், இங்க இருக்கக்கூடிய ஆயுத கிடங்க பார்த்தோம், அங்க வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. தொடர்ந்து வந்து வான் தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க வந்து பிணை கைதிகளுக்காக வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க உளவு கருவிகள்லாம் வச்சு. அப்ப அப்படி இருந்தா உங்களுக்கு கிடைச்சிருக்கும்ல, அப்படி ஒரு தகவலே இல்லை. இவங்க தாக்குதல் செய்து விட்டு தான் இந்த ஒரு பொய்யான செய்தியை கொடுக்குறாங்கன்ட்டு சிஎன்என் தரப்புல இருந்து இஸ்ரேல் மேல இன்னைக்கு பகிரங்கமாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா இப்ப அமெரிக்கா என்ன சொல்லுது, அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுங்கப்பா, இஸ்ரேல் சொல்றதா நம்புற மாதிரி இருக்குது, நம்ம விசாரிப்போம், விசாரிச்சுட்டு தகவல் வந்து அவங்க எங்கள்கிட்ட கொடுப்பாங்க, எங்கள்கிட்ட கொடுத்ததை நாங்க உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருக்கு. இது சம்பந்தமா இன்னொரு விஷயம் வெளியாயிருக்கு. இப்ப அந்த இடத்துல ஃபயர் ஆயிருக்கு. ஃபயர் ஆன இடத்துல வெடி பொருட்கள் எல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, எக்ஸ்ப்ளோசிவ் வெப்பன் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அதை வந்து ஆராய்ச்சி செய்திருக்காங்க. செய்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அது அமெரிக்கால இருந்து வாங்கின வெப்பன் தான், அங்கிருந்து வந்த ஒரு ஸ்பெஷலான வெடிப்பொருள், அது வந்து பாத்தீங்கன்னா நார்மல் தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடியது கிடையாது, அது ரொம்பவே ஸ்பெஷலா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான தேவைகளுக்கு ரொம்ப வந்து ஸ்பெஷலா குறி வச்சு தாக்கக்கூடிய சக்தி அதிகமாக வாய்ந்த அந்த மாதிரியான ஒரு வெப்பனு, அந்த வெப்பன் தான் அங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, அந்த வெடிப்பொருள் தான் அங்க கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு பின்னாடி அமெரிக்கா தான் இருக்காங்கிறது நல்லாவே வெளிச்சத்துக்கு வருது. அதுலயே என்ன சொல்றாங்கன்னா, அந்த வெடிப்பொருள் இருக்கு பாருங்க, அதை வந்து ஜிபியு தேர்ட்டி நைன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்த மட்டும் தாக்கணும் அப்படின்னா மத்த இடத்துல தாக்குதலை தவிர்க்கிறதுக்காகத்தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு வெப்பனாமா, அதை தான் நாங்க பயன்படுத்தியிருக்கோம், அதனால உங்களுக்கு லோ கொலாட்ரல் டேமேஜ் அப்படிங்கிறாங்க. லோ கொலாட்ரல் டேமேஜ் நாற்பத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்கன்னா இதே ஹை கொலாட்ரலா இருந்தா எத்தனை பேர் இறந்திருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. இத்தனையும் பண்ணிட்டு இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்க இப்ப விசாரிச்சுட்டு இருக்கோம், விசாரிச்சுட்டு ஒரு அறிக்கையை நாங்க சப்மிட் பண்ணுவோம்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா மக்கள் ஆனா மக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்துல இப்ப ரொம்பவே கொந்தளிச்சிருக்காங்க. நமக்கு இதுல ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நேரத்துல ஈரான் வந்து ஒரு நல்ல ஸ்டாண்ட்ல இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அங்க தலைவர்கள் இறந்திருக்கிறனால அங்க வந்து பார்த்தா கொஞ்சம் அமைதியாகத்தான் போயிட்டு இருக்கு. அவர்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க, பக்கபலமா இருக்காங்க, ஆயுதங்களை கொடுக்குறாங்க, அது எல்லாமே உண்மைதான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஹிஸ்புல்லா வந்து முன் வந்து பேசியிருக்காங்க. அங்க பார்த்தா ரைசி இல்லாதனால அங்கேயே ஒரு ஸ்டேபிள் இல்லாம போயிட்டு இருக்குது. அவங்களுக்குள்ளேயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் ஐம்பது நாள் கழிச்சுதான் எலெக்ஷன்லாம் வரும் அப்படிங்கறதுனால ஈரான் கொஞ்சம் அமைதியா இருக்கிற மாதிரியோ அவங்களுடைய விஷயத்தையே வந்து அவங்க நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விவகாரத்தை சமாளிக்கிறதுக்கு இப்ப கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்குதுங்கிறது தான் நமக்கு தெரியுது. இந்த ரஃபாவுடைய நேரத்துல இப்படி ஒரு விபத்து ரைசிக்கு நடந்ததுக்கு பிறகு கொஞ்சம் இஸ்ரேலுக்கு இதெல்லாம் வந்து சாதகமா போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க, தங்களுடைய படைகளை எல்லாம் நோக்கி நம்மளுடைய எதிரிகளுக்கு மனிதாபிமானம் அப்படிங்கக்கூடிய ஒன்று கிடையவே கிடையாது, மனிதர்கள் அப்படிங்கக்கூடிய பாகுபாடே அவங்க பார்க்க மாட்டாங்க, யாருக்குமே வந்து கட்டுப்பட்டு போக மாட்டாங்க, ஒரு மாரல் எத்திக்ஸே இல்லாத எதிரிகளை தான் நம்ம வந்து எதிர்த்து போரிட போறோம், நீங்க அதுக்கு தயாராகுங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா இப்ப அறிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த படையெல்லாம் நோக்கி எந்த அளவுக்கு ஈவிரக்கமே இல்லாம இஸ்ரேல்காரங்க செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க, அவர்களை எதிர்த்து நம்ம போரிடுறதுக்கு நீங்க இன்னும் ஒருபடி அதிகமாகவே தயாராகுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுல இருந்தே பார்க்கும்போது இரண்டு பக்கமே தாக்குதல் அதிகமா இருக்கு. தெற்கு லெபனான்ல இஸ்ரேல் குறி வச்சு அடிக்கிறாங்க, வடக்கு இஸ்ரேல்ல வந்து ஹிஸ்புல்லா குறி வச்சு அடிக்கிறாங்க. இந்த நேரத்துல ஈரான்ல அப்படி ஒரு விபத்துகள் ஏற்படாம இருந்தா இந்த மாதிரியான விஷயம் நடக்கும்போது இன்னும் கூட ஒரு கட்டம் மேற்படியாக போய் சில விஷயங்களை வந்து முன்னெடுத்துருந்துருப்பாங்க. நேரடியாக தாக்கணும்னு எந்த அவசியம் இல்லை. அவங்கள்ட்ட நிறைய ப்ராக்சிஸ் இருக்காங்க. ஹிஸ்புல்லாவும் அவங்களுடைய ப்ராக்சி தான். எல்லாருமே வந்து பார்க்கும்போது அவங்களுடைய ஆட்களாக தான் இருக்காங்க. அதனால வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பெருசா பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு பெருசா பண்ண முடியலையோ அப்படிங்கக்கூடிய ஒரு கவலை இருந்து கொண்டுதான் இருக்கு. இன்னைக்கு இப்ப ரஃபாவுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குன்னா, திரைத்துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் கூட வந்து பார்த்தா ஹாலிவுட் ஆகட்டும், தமிழ் நடிகர்கள் ஆகட்டும், அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் என்ன பண்ணிட்டாங்க, ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போஸ்ட் ஒன்று வெளியே வந்துச்சு. அதை வந்து நீ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. நேற்றுல இருந்து பாத்தீங்கன்னா சர்வதேசமே அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. பல கோடி பேர் வந்து அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து இன்னைக்கு ஹேஷ்டேக்ல ரொம்பவே ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உலகமே இன்னைக்கு ரஃபால நடக்கக்கூடிய அந்த தாக்குதலை பத்தி தான் பேசுறாங்க. அவ்வளோ கொடூரமான தாக்குதல் தான் இப்ப அங்க நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக அமெரிக்காவுடைய கேண்டிடேட்டுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய ஜோ பைடன் மட்டும்தான் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. அடுத்து வரக்கூடிய ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, ட்ரம்ப் சொன்னதே வந்து நான் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டேன், இப்ப அங்க போராடிட்டு இருக்காங்களே மாணவ மாணவிகள், ஒருத்தவங்க ஒருத்தவங்களை கூட நான் விட மாட்டேன், எல்லாரையும் நான் நாடு கடத்துறேன், எல்லாரையும் நான் அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்குறதுக்காகவே இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் இதெல்லாம் செய்வேன் ஆட்சிக்கு வந்தா அப்படிங்கக்கூடிய விஷயங்களை பட்டியலிடும் போது இப்ப என்ன பண்ணிருக்காரு ட்ரம்ப், நான் வந்தனா போதும் நெத்தன்யாவுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுப்பேன், இந்த பக்கம் அந்த மாணவ மாணவிகள் எல்லாம் ஒருத்தவங்களை விட மாட்டேன்னு சொல்றாங்கன்னா அப்ப ட்ரம்ப் எவ்வளவு மோசம் ஜோ பைடனை விட அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஜோ பைடன் அதே ஆள் தான், எல்லா உதவியும் செய்யறாங்க, ஆனா மறைமுகமா செஞ்சுட்டு இருக்காங்க இப்ப ஆட்சியை தக்க வைக்கணுங்கிறதுக்காக. ஆனா ஆட்சிக்கே வரல, வராததுக்கு முன்னாடி அதவே ஒரு கொள்கையா கொண்டு வராங்கன்னா இதை விட இரண்டு மடங்கு மோசம் அங்க வர்றது ட்ரம்பா இருந்தா. அதே நேரத்துல சரி இவங்க ரெண்டு பேருமே இல்ல, மூன்றாவதா யாராவது இருக்காங்கன்னு பார்த்தா நிக்கி ஹாரின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி. அவங்க வந்து பார்த்தா கடந்த ரவுண்ட்லயே வந்து ட்ரம்ப்புக்கே டஃப் கொடுத்தவங்க, கிட்டத்தட்ட கடைசி ரவுண்ட் வரையும் வந்தாங்க. ஆனா வந்து ஜெயிச்சது ஜோ பைடன். இந்த நிக்கி ஹேரி அவர்கள் இவங்க எப்படிப்பட்ட மனநிலைன்னா, இன்னைக்கு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அமெரிக்காவில இருந்து இஸ்ரேலுக்கு வந்த வெடிகுண்டுகள் இருக்குல்ல, அந்த வெடிகுண்டுல கையெழுத்து போட்டு என்ன சொல்றாங்கன்னா, க்ளோஸ் பண்ணிருங்க, போதும், விட்டு வைக்காதீங்க, இதோட பினிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு வாழ்த்து தெரிவித்து அந்த ஏவுகணையில கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காங்க. அந்த ஏவுகணை வந்து தாக்கப்பட்டிருக்குது, அது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மூணாவதா ஒரு ஆள் ஆட்சிக்கு வந்தாலும் கூட இஸ்ரேலுக்கு யூதர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மனநிலையை காட்டுது. இதற்கிடையில இஸ்ரேல் இன்னொரு வேலையை பண்ணிட்டு இருக்கு. என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கு சண்டை போடுறதுக்கு ஆள் இல்ல, இவர்களுக்கு சண்டை போடுறதுக்கு யாரெல்லாம் இருக்காங்க, ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஹவுதிஸ் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தா ஈராக்ல இருந்து இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் அமைப்புலாம் இருக்குது. இப்ப நமக்கு ஒரு ஆளை சேர்த்தணுமே, அமெரிக்கா நேரடியா வரமாட்டாங்க, அது தெரிஞ்சதுதான். மறைமுகமா எல்லா வேலையும் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆயுதம் கொடுப்பாங்க. அவங்க தான் இந்த போரே நடத்துறாங்க, அவங்கள விட்டுருவோம். ஆனா அவங்கள தவிர வேற யாராவது வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து காசாவை அடிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப ஜெர்மனை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி கூப்பிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது, இவங்க வந்து நாங்க உளவு தகவல்லாம் வச்சு திரட்டணும், அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சுச்சு ஜெர்மனுக்குள்ள வந்து ஹமாஸுடைய ஆட்கள் அங்க இருக்கிறாங்க, அங்கிருந்து வந்து உளவு தகவல் பார்த்துட்டு இருக்காங்க, அங்கிருந்து ஆயுதங்களை கடத்தி கொண்டிருக்காங்க, அங்கிருந்து அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நாங்க இப்படி எல்லாம் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டே வந்து சப்மிட் பண்ணிருக்காங்க ஜெர்மனுக்கு. அதனால அவங்களை எதுக்குறதுக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஜெர்மனை கூப்பிட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேலு. இதை வந்து பார்க்கும்போது பொதுவா எப்படி தெரியுதுன்னா, இவங்க ஆதரவுக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு ஆட்கள் கிடைச்சா ரொம்பவே வந்து ஒரு சாதகமா போயிடும். நேரடியா வந்து ஹமாஸை எதுக்கிறதுக்கு ஒரு ஜெர்மன் போன்ற ஒரு ஆட்கள்லாம் கிடைச்சா எப்படி இருக்கும்னா, எப்படி வந்து ஹமாஸுக்கு ஒரு ஹிஸ்புல்லா கிடைச்சாங்களோ அந்த மாதிரி இருக்கும். ஆனா வந்து இதை எந்த அளவுக்கு ஜெர்மன் நம்புறாங்க, இதை எடுத்துக்கிட்டாங்க, இல்லை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம வரக்கூடிய நாட்கள்ல தான் பார்க்க முடியும். இந்த வேலையை இஸ்ரேல் வந்து இப்ப பண்ணிட்டு இருக்கு. உள்ளக்குள்ளேயே வந்து இவங்களால உளவு தகவலை திரட்ட முடியல, அக்டோபர் ஏழு நடக்கக்கூடிய தாக்குதலை நிறுத்த முடியல, அங்கிருந்த ஒரு பிணை கைதிகளை போய் காப்பாற்ற முடியல, ஹவுதிகளை வந்து உளவு பார்க்க உள்ள விட்டாங்களே அத்தனை உளவு கைதிகளையும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாமே மாத்தி மாத்தி நடக்குமாமா. ஆனா ஜெர்மன்ல போய் இவங்க கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்களாமா ஹமாஸ் அங்க இருக்காங்கன்ட்டு. முதல்ல காசால இருக்கக்கூடிய பிணை கைதிகளை போய் தேடுறதுக்கு போட்டு எதுக்கு நீங்க ஜெர்மன்ல போய் ஹமாஸை தேர்ந்தீங்க அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வியே இருந்துட்டு இருக்கு. அவங்களுடைய ஆட்களே வந்து எல்லா பக்கம் இருக்காங்களாமா, எல்லா பக்கமுமே ஹமாஸ் இருக்காங்களான்னு பாத்துட்டு இருக்காங்களாமா, ஆயுதங்களை எடுக்கிறாங்களா, தலைவர்கள் ஒளிஞ்சிருக்காங்களான்ட்டு. அப்பதான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா டேட் எல்லாம் போட்டு இந்த நாள்ல இது நடந்துச்சு, அந்த நாள்ல அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில தகவல் எல்லாம் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து ஜெர்மனுக்கு முன் வச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜெர்மன் என்ன பண்றாங்க அப்படிங்கிறதை. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில மேலதிகமான தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.